ஓகே, கேக்குறீங்களா யாராச்சும்? யா, இங்க ஒருத்தர் வராரு நம்மால. என்னது? ஆ, கேளுங்க. இல்ல, பாலாஜி ப்ரோட கேளுங்க. அவர் he will explain. Yeah.
Hello,
சொல்லுங்க.
மைக் கொடுத்துறீங்களா அவருக்கு ஒரு மைக்கு? இல்ல, கேளுங்க மீனாட்சி சார்.
சித்து சார், ஒரே ஒரே நிமிஷம்.
இங்க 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 Balaji sir.
நாராஜிம்மா. Sidhu sir, mic கொடுங்க சார். நீங்க ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப பயப்படுவீங்களோ?
சார் சார் என்ன சார்?
உங்க ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப பயப்படுவீங்களோ?
அப்படிலாம் இல்லை சார்.
ஏன்னா ஒரு சினிமாவில் இல்லைன்னா எப்போதுமே ஹீரோயின் தான் பக்கத்துல இருப்பாங்க. நீங்க ஹீரோயின் அங்க உட்கார வச்சுட்டு உங்க ஒய்ஃப் பக்கத்துல உட்காரீங்களா? இது வந்து எந்த வகையில நியாயம்? அவங்க வந்து எப்போதும் சேர்ந்து ஹீரோயின் கூட தான் வருவாங்க, அவங்க கூட தான் போஸ்ட் கொடுப்பாங்க, உட்காந்துருப்பாங்க. இப்படி இருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
சார் அப்படிலாம் இல்லை சார். என்னன்னா ஹீரோயின் வந்து கண்டிப்பாக படத்தில் நம்ம கூட ஃபுல்லாக இருக்க தான் போகிறாங்க. நம்ம இது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் சார். இந்த டீசர் வந்து நம்ம பார்க்குறோன்னா இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இது வந்து சாரிங்க, இல்லை சார் வந்து இப்போ தான் அதை யோசிச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பண்ணுறாரு, வேற ஒன்றும் என்னென்னா இந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து ஒய்ஃபோட நம்ம, ஏன்னா நம்மளோட கஷ்டத்தில் வந்து அவங்க தான் சார் இருந்திருக்காங்க. நம்ம கஷ்டப்படுற போதெல்லாம் பார்த்துருக்காங்க. நான் எவ்வளோ புலம்பிருப்பேன், ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு எவ்வளோ புலம்பிருப்பேன், அதெல்லாம் அவங்க தான் கேட்டிருப்பாங்க. அவங்க தான் நம்ம சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. கஷ்டப்படும் போது அவங்க தான் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணும்போது அவங்களோட உட்காந்து பார்க்கணுன்ற ஒரு ஆசை தான் சார். மற்றபடி எதுவும் இல்லை. சந்தோஷமா சார்?
Director sir, director sir,
Director sir யார்?
சொல்லுங்க சார்.
சார், இந்த டோப் அடித்த நடிகர் யார்?
சார் சாரி சார், கேட்கல சார்.
டோப் அடிச்சுட்டு வந்தார் நம்ம நடிகர். இதுக்கு முன்னாடி நடித்த நடிகர் யார்? அது ஓப்பனாக சொல்லுங்க தயவு செய்து.
விட்டுறலாம் சார்.
அதான் ஆமா.
சார் இல்லை, அது வேண்டாம் சார்.
ஆக்சுவலாக இவ்வளோ உழைச்சி இந்த படம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அதை நான் பேசினேன்னா அதுதான் நியூஸாக வரும். அதுக்கு நம்ம இவ்வளோ உழைக்கல. பட் அது வேணாம், தப்பாக எடுத்துக்காதீங்க, தவறாக எடுத்துக்காதீங்க.
அவர் எதனால் அப்படி பண்ணார்?
அதை நான் சொல்லலாம்னு எல்லாருக்குமே தெரியும். பட் நம்ம அதை அவாய்ட் பண்ணிடலாம் சார். இப்போ நான் கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் சொன்னேன்னா கண்டென்ட் வந்து அதான் சார் போகும். இவ்வளோ நேரம் நம்ம இங்கே பேசுன எதுவுமே
ஹலோ, என்ன நல்லதான உங்க படத்துக்கு நல்ல ப்ரொமோஷனாக இருக்கு.
இல்லை சார். அந்த அந்த நெகட்டிவிட்டி வேணாம் சார், நம்ம விட்டுருவோம் சார்.
வெளியில சொன்னீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தயாரிப்பாளர்களை காப்பாற்றணும்ல.
நான் முதல்ல என்ன காப்பாற்றிக்கணும் சார். அதனால் கொஞ்சம் கருணை காட்டி விட்டீங்கன்னா நான் அப்படியே வந்துடுவேன்.
Sidhu, I got a question to Sidhu. Yeah.
Sir sir
Sidhu, after a very protracted struggle, you all know your struggles.
sir sorry sir, நீங்கள் பேச கேட்கல
Protracted struggle,
mic கொஞ்சம் கரெக்டா சாருக்கு இது பண்ணி கொடுங்களேன்.
Hello, yeah.
ஆ
கேட்குறதா?
சார்.
ஆ கேக்குது சார்.
ஆஃப்டர் ப்ரொட்ராக்டட் ஸ்ட்ரகிள் அந்த ஒரு வேர்ல்ட்லேருந்து வந்திருக்கீங்க. முதல் படமே ஹெவனாக அமைஞ்சிருக்கு. அந்த டார்க்னஸையும் சொல்லுங்க, பிரைட்னஸையும் சொல்லுங்க. And you got a very very rosy bright future. Wishing you all.
சார் சார் எனக்கு சத்தியமாக புரியல சார்.
இல்ல, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மொத படத்திலே வந்து ஹெவனும் வந்திருக்கு, டார்க்கும் வந்திருக்கு.
டார்க் ஹெவனும் வந்திருக்கு. உங்களோட டார்க் சைட் ஆஃப் the லைஃபும் you all know. அதையும் மீறி வந்திருக்கீங்க. You all wish you very great future.
Okay
Rosy சைடையும் சொல்லுங்க, அந்த டார்க் சைடையும் சொல்லுங்க of your first movie, the bright and the dark side.
அதாவது முதல் படத்துல உங்களுக்கு ஹெவனா இருந்தது என்ன, அதாவது ஹெல்லா இருந்தது, டார்க்கா இருந்தது என்ன அப்படின்றத அவர் கேட்கிறார் கேள்வியா.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
ஸோ அந்த இதுதான்.
எவனா இருக்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். என்னென்னா, ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் நமக்கு கிடைச்சதே ஒரு எவன் தான் சொல்லுவோம். அதான் சொல்லல, அந்த ஒரு பேட் டைமை தாண்டி ஒரு குட் டைம் ஒரு நான் வந்தேன்னு சொன்னேன் சார். அது இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சதே எனக்கு வந்து ஒரு எவன் தான் சார். ஏன்னா இது ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட். இது அவ்வளோ ஈஸியாக அமையாதுல்ல. இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வேறு என்ன வேணும்? நம்மளை வந்து நம்ம ஒரு சேலஞ்சிங்காக நம்மளை ப்ரெசென்ட் பண்ணிக்கணும்னு தான் எல்லா ஆர்டிஸ்டும் நினைப்பாங்க. ஸோ அது இந்த மாதிரி ஒரு நல்ல டீம், நல்ல கதை, ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு கிடைக்கும் போது அதுவே ஒரு பெஸ்ட்டு ஒரு மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். இது என்னோட எவன் தான் நான் சொல்லுவேன் சார். அதான் சார், டார்க் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, பாருங்க நைட்டு தூங்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாரு சார்.
இல்ல,
டார்க் வந்து டார்க் எதுவும் இல்லை சார். டார்க் எதுவும் இல்லை இதை பொறுத்த வரைக்கும்.
எனக்கு எதுக்கு சார் ஃபர்ஸ்ட் டைம் இவரை நான் நடிக்க கூப்பிடும்போது நானே மன உளைச்சல கூப்பிடுறேன். சார் சீரியல் நிப்பாட்டிங்க சார், நிப்பாட்டியாச்சு அப்படிங்க. எனக்கு என்ன தோணுது, நம்ம பேரவே பிரச்சனை அவரை அட்டாக் பண்ணிச்சான்னு தோணுது. அப்படிதான் உள்ள வந்தார். But okay
இல்லை, நான் கரெக்டாக அதே மாதிரி எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து அமையும் போது நான் சீரியல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக அது முடியுது, அடுத்த நாள் எனக்கு இந்த ஆஃபர் வந்தது. ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக நான் பார்த்தேன். ஓகே, இது கரெக்டாக முடியுது, அடுத்த நாள் இது வருதுன்னும் போது இது சம்திங் ஒரு குட் ஸ்டார்ட் அப்படின்றத நான் நினச்சேன் சார்.
சிது சார், சிது சார், இங்கே இங்கே லெஃப்ட் அதே தான்.
அங்க
சொல்லுங்க
சார். நீங்கள் பல வருஷமாக ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க. உங்கள் லக்கி சாம் வந்த உடனே டோட்டலாக வந்து வீடியோ போட ஆரம்பிச்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய நடிகருக்கு புதுசாக லான்ச் பண்ணும்போது பிரசாத் லேப் தான் பெரிய கனவாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் போய் நின்று பேசும்போது பெரிய ஆக்டர் ஆகும்போது தான் இது மாதிரி வந்து பெரிய பெரிய ஹோட்டலில் வைப்பாங்க. ஸோ நீங்கள் பெரிய ஆக்டர் ஆகிட்டீங்களா, இல்லை அந்த எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
சார். இப்போதான் சார் நான் வந்து இப்போதான் படிப்படியாக இப்போதான் சார் முதல் படிக்கட்டுலேயே காலை வச்சிருக்கேன். அதனால இன்னும் போக போக தான் சார் வரும்.
சார், இப்போ உள்ள நீங்க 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 உங்க அவங்க ப்ரொடியூசர் சார், இப்போ நீங்க பேசுனீங்க, ஒரு சில மூவிஸ் வந்து தேட்டர்ல என்ன நம்ம ப்ரமோஷன் பண்ணாலும் தேட்டர்ல வரக்கூடிய ஆடியன்ஸோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்றீங்க.
சொல்லு.
ஸோ போன வாரத்துல 7 மூவி வந்துச்சு, மக்கள் மத்தியில பெருசா போய் ரீச் ஆகல. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேங்க. தேட்டர்ஸ் ஓனர்ஸ் கிட்டக்க என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எப்படி சொல்லணும்னு தெரியல. இங்கே நிறைய ஏன் வாய் கிளறீங்களே? ஆக்சுவலாக உப்புமா படங்கள் இங்கே நின்று இருந்தாலே இண்டஸ்ட்ரி நல்லா தான் சார் இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் இத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகலைன்னு நம்ம சொல்கிறோம், நீங்களும் ஃபீல்டில் இருக்கீங்க. என்னை விட எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன். நீங்கள் இந்த 7 படங்களை எடுத்தீங்கன்னா அதில் ஃபிலிம் மேக்கிங்காக குவாலிட்டியாக எத்தனை படம் வந்திருக்குன்னு நீங்கள் கவுண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இயக்குனர் சார்,
Sidhu sir, Sidhu sir, Sidhu sir கொடுங்க சார். எப்பவுமே வந்து நீங்கள் வீடியோ வந்து நான் பர்சனல் ப்ளஸ் வந்து படத்தை பற்றி கேட்குறேன். வீடியோ வந்து உங்கள் ஒய்ஃப் கூட போடுவீங்க, அப்புறம் உங்கள் மச்சினிஸ் கூடலாம் வந்து பேசுவீங்க. அப்போ வந்து ஒரு கிளாஷ் ஆகும் உள்ள வீடியோலேயே. ஸோ வந்து கண்டிப்பாக ஷூட்டிங்ஸாக வந்திருப்பாங்க. ஹீரோயின்ஸ் கூட வந்து முத்த காட்சியெல்லாம் இருக்கும்போது என்ன ட்ரீட் பண்ணாங்க, அங்கே என்ன நடந்தது, வீட்டுக்குள்ள போய் என்ன நடந்தது?
ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த மாதிரி எந்த காட்சியுமே வைக்கல நான்.
அவர் அதையும் சீட் பண்ணி தான் எடுத்தது.
ஆமாம், அந்த மாதிரி கதையும் இது இல்லை. அந்த மாதிரி காட்சியில் எதுவும் வைக்கல. அதே மாதிரி இவர் பார்க்குற லொக்கேஷனுக்கு வந்து நம்ம ஒய்ஃபில் நம்ம கூட்டிகிட்டு போகவே கூடாது. ஏன்னா எனக்கே வந்து கழுத்துலேருந்து ஃபுல்லாகவே கால் வரைக்குமே வந்து அவ்வளோ பாடி பெயின் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி லொக்கேஷனுக்குலாம் நம்ம தயவுசெய்து நீங்களும் போயிடாதீங்க, நானும் போகல, நான் ஒய்ஃபெல்லாம் கூட்டிகிட்டு போகல. அந்த மாதிரி தான்.
இயக்குனர் சார், சார் இங்கே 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 சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இருண்ட சொர்க்கம் அப்படின்னு வந்து தமிழ்ல அழகா டைட்டில் இருக்கு. அது டார்க் ஹேவன். அது நீங்க இங்கிலீஷ்ல டைட்டில் வச்சுங்க, அதுக்கு என்ன காரணம்?
சார் ஆக்சுவலாக
முதல் படத்துக்கே வந்து சாரை வந்து போலீஸ் ஆபீசரா இறக்கிருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்? ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர்.
இல்லை, நான் எல்லா குருட்டையும் கேட்டேன், சார் தான் வந்தார் கதை சொன்ன பிறகு. அதான் ரியாலிட்டி. போலீஸாக நல்லா இருப்பாங்க, அந்த ஒன்றும் இருக்குது. இதே நான் ஒரு ஒஸ்ட்ல இருந்து நீங்கள் மேலே போகும்போது எல்லாருக்குமே கதை சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக சாரை பார்க்கறதுக்கு ஒரு 1 வீக் பிஃபோர் நான் 2 ஹீரோட கதை சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு அன்னைக்கு இருந்த டைம்ஸ்க்கு நான் அந்த படத்தை மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அன்னைக்கு எனக்கு கூட இருந்து 2 பேர் தான், ஒன்று சரண் ப்ரோ, இன்னொன்று கோபால் சார். ப்ராஜெக்ட் எப்படி எடுத்துகிட்டு போகலாங்கிறது மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு இப்போ டீமாகவே நாங்கள் பேசும்போது ஒரு சில கமெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க, ஏன்னா சித்து ப்ரோவை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பீரோட தான் இருப்பாங்க. ஸோ எனக்கு ஒரு காப்பா செட் ஆகும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ட் எனக்கு ரொம்ப இருந்துச்சு. இன்னொன்று நான் ஆக்சுவலாக D3க்கும் அப்போ நான் பேசினேன். சார் வந்து ராஜாராணி பண்ணிட்டு இருந்தாங்க. அவரோட ரீக்ரியேஷன் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிரதர் தான் வந்து அதை அனுப்பிச்சு பார்க்க சொன்னாப்புல. I think என் ஞாபகம் கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். அது இன்னும் யூடியூப்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சு இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ சித்தூர்ல எனக்கு தெரியாது, இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு நீங்கள் பாருன்னு சொல்லி 2000 சம்திங் இயர் ஞாபகம் இல்லை அனுப்புனாங்க. நானும் கால் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் பிரஜன் சார்ட்ட நான் போனேன். இன்னும் டைட்டில் என்ன அப்படின்னா, அந்த மேக்கரிங்கிறது ரொம்ப அழகான ஊர் சார். கதை வந்து அந்த அந்த மேக்கரிங்கிற மலை கிராமத்தில் ஒவ்வொரு 7 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஜூன் மாதத்தில் ஆண்கள்லாம் இறந்து போவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ அதனால் அந்த டார்க் அப்படிங்கிறத நான் ஆட் பண்ணி டார்க் லெவல் வச்சு அவ்வளோதான்.
சார் வணக்கம். இங்கே இந்த பாருங்க, இந்த படத்தை வந்து அடர்ந்த காடு வனப்பகுதியில் எடுக்க காரணம் என்னன்னா, மலையில் வந்து கேமராலாம் தூக்கி போகிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க, அங்கே என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் இல்லை சார், மலை கிராமம் மலை கிராமத்தில் எடுத்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். வேற எங்கே போய் இருக்குது?
ரசிகா, பிக் பாஸ்ல இருந்து வந்திருக்கீங்க. பிக் பாஸ் இவ்வளவு சீசன்ல நிறைய பேர் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. நிறைய பேர் ஆனா சினிமால பெருசா சைன் ஆகல. அந்த ரெக்கார்டை நீங்க வந்து முறியடிப்பீங்களா? ஏன் அந்த பிக் பாஸ்ல இருந்து வர்றவங்களாம் அந்த சினிமால பெரிய ஆள் ஆக மாட்டேங்காங்க? என்ன காரணம்?
இது வந்து பிக் பாஸ்லேருந்து வர்றனால அப்படின்னு கிடையாது. சினிமாவோட தேர்ஸ்ட் இருக்க யார் வேணாலுமே வந்து பெரிய ஆள் ஆகலாம். இதில் பிக் பாஸ் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ நான் பிக் பாஸ்லேருந்து வந்துட்டேன், அதனால நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்றது ஒரு மைண்டில் நான் தாட்டாக வச்சுக்கல. அது ஒரு பிளாட்ஃபார்ம், அது ஒரு ஷோ, அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் யோசிச்ச போது தான் படம் பண்ணணும். ஏன்னா என்னால் முடியும்னு எனக்கு தெரியும், நல்ல ஒரு கேரக்டர் ரோல்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது நான் ஸ்க்ராட்ச்லேருந்து தான் ஆரம்பிப்பேன். இப்போ பிக் பாஸ் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்லாம் கிடையாது, இதுவுமே என்னோட ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ ரொம்ப நம்பிக்கையோடு இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்திருக்கேன். கண்டிப்பாக ஷைன் ஆகுவேன்னு நினைக்கிறேன் உங்க எல்லாரோட சப்போர்ட்டோட. Thank you.
Sir sir இயக்குனர் சார், சார் உங்களுக்கு தான் சார். சார் இங்கே.
சொல்லுங்க சார்.
சார், இன்னைக்கு நம்ம சினிமாவில் ரொம்ப பல வருடங்களாக ட்ரை பண்ணிட்டு நிறைய திறமையானவர்களாக இருக்காங்க. அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் யாரோ ஒருத்தருக்கு கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்காம யார் நமக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்களை நோகடிச்சிட்டு இந்த மாதிரி பணம் விரையெல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சரி சார், ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம நம்பி தான் ஒருத்தரை கூப்பிடுறோம் சார். ஆக்சுவலாக ப்ராஜெக்ட் இல்லை, நம்ம லைஃப்லேயே யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் நம்ம ஒன்று கொடுத்துட்டோம்னா அதை முடிக்கணும் சார். இல்லைன்னா கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. அதுதான் நான் நினைக்கிறது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் உள்ளே வந்த பிறகு நீங்கள் கார்னர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை டாமினேட் பண்ணுறதா இருக்கட்டும், அது not only cinema, எல்லாரோட லைஃப்லையுமே அதை அவாய்ட் பண்ணுறதுங்கிறது பெஸ்ட் தான் சார். நான் அந்த சினிமாவுக்குன்னு சொல்லலை, என் பாஸ்ட்டுங்கிறது எனக்கு அதை நான் வந்து சாக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னோட இருக்கட்டும், அதை ஏன் நான் உங்கள் மேலே பள்ளி தெளிக்கணும் அப்படிங்கிற ஒன்று தான். ஸோ மற்றபடி இது பெருசாக எதுவும் இல்லை சார்.
டேரக்டர் சார், சார் அப்படியே left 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 sir left இங்கே தான் Sir, ஒரு நிமிஷம்.
Sir, director sir. Sir, director.
ஓகே சார், இப்போ என்னன்னா ஹீரோ வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டு மேலே வச்சாங்க, எனக்கு சேஃப்டியே இல்லை, மேலே கீழே ஒன்று உடனே நடிக்க சொன்னாங்க, ஒன் வீக் லீவு கேட்டாங்கன்ட்டு. ஒருவேளை வந்து அந்த நீங்கள் எடுத்த எப்படி ஹீரோ வந்து இந்த சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு தான் பயந்து ஓடிட்டாரா, இல்லை வந்து நீங்கள் நல்லாவே சேஃப்டி கொடுத்தீங்களா, அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, நான் அவன் போட்ட ஒரு பாயிண்ட்டுக்கே வருத்தப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இதையும் சேர்த்து கோத்துவிட்றீங்க. ஆக்சுவலாக அது வந்து தப்பு தான் சார், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் நம்ம சேஃப்டி வச்சுருந்தோம். இப்போ நான் அதுக்கும் பேரை சொன்னால் அது கான்ட்ரவர்சியாக தான் ஆகும்.
ஓகே, இல்லை, யா,
என்ன இல்லை, என்ன மேட்டர்னா, ஆனால் ஸ்டண்ட்ல வந்து யூஸ்வலாக அதெல்லாம் நடக்கும். அது நான் சும்மா காமெடிக்காக நான் சொன்னேன். அது சேஃப்டி இல்லைன்னுலாம் கிடையாது. சேஃப்டி வச்சுட்டு தான் அத்தனை ஸ்டண்ட் டீம் எல்லாமே வச்சு தான் பண்ணாங்க. அது வந்து அது யூஸ்வலாக நடக்கிறது தான். அது அது தவிர்க்க முடியாது இல்லை. ஸ்டண்ட் சீக்வன்ஸ்ல எங்கேயாவது சின்ன சின்ன அடியெல்லாம் படுறது வாஸ்தவம் தான். அதனால சேஃப்டி இல்லைன்னுலாம் கிடையாது. அதுக்கும் அந்த இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது வேற மேட்டர்.
சூப்பர், தேங்க்யூண்ணா. Thank you so much for your lovely questions. எல்லாமே கரெக்டாக கேட்டீங்க. அண்ட் இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு ஹோல் டீமோட அந்த ஃபோட்டோ செஷன் வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த டார்க் ஹெவன் படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே வாங்க. அண்ட் சீஃப் கெஸ்ட் சார், நீங்களும் இந்த நேரத்தில் ஒரு ஃபோட்டோ.